முதலாவது கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறாங்க. திருக்குர்ஆன் ஓதப்பட்டால் வாய் மூடி மௌனமாக கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப பக்கத்திலேயே அல் குர்ஆன் ஓதப்படுகிறது, நாம் பயான் செய்து கொண்டிருக்கிறோம், இது சரியான்னு கேட்டிருக்கிறாங்க. இதை நாங்க அல் குர்ஆன் ஓதப்பட்டால் வைதா குரியல் குர்ஆனு ஃபஸ்தமியூ லஹு வ அன்சிது, அல்லாஹ் அல் குர்ஆன் சொல்லுகிறான். இது தொழுகையில் அல்லாஹ் சொன்னான். அல் குர்ஆன் ஓதப்பட்டால் நீங்கள் மௌனமாக இருந்து அதை கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இது தொழுகையில் ஓதப்படுகின்ற செய்தியைத்தான் அல் குர்ஆன் சொல்லுகிறது. ஒரு தொழும் பொழுது அல் குர்ஆன் நமக்கு ஓதப்படுகிறது என்றால் நாம் மௌனமாக இருந்து அதை கேட்க வேண்டும். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், உதாரணமாக இமாம் தொழுகை நடத்துகிறார். தொழுகை நடத்தும் பொழுது இமாம் கிராத்தை சத்தமாக ஓதுகிறார் என்றால் நாம் அந்த கிராத்தை கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும், நாம் ஓதக்கூடாது. இமாம் ஓதும் பொழுது அவரோடு சேர்ந்து நாங்கள் ஓதக்கூடாது, கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும். அதுக்கு பின்னால் அவர் இரண்டாவது சூறா ஓதினாலும் அதையும் நாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்க வேண்டும். மௌமுங்கள் சூரத்துல் ஃபாத்தியாவை இமாமுக்கு பின்னால் ஓத வேண்டிய அவசியம் கிடையாது. அதில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. சில அறிஞர்கள் கட்டாயம் ஓத வேண்டும், ஓதாவிட்டால் தொழுகை பாத்தில் என்று சொல்லுகிறார்கள். இருந்தாலும் இந்த குர்ஆனும் இப்ப சொல்லப்பட்ட இந்த குர்ஆன் வசனம் அது தொழுகையில் உள்ள செய்தியைத்தான் சொல்லுகிறது. எனவே இமாம் ஓதும் பொழுது மௌமுங்கள் ஓதக்கூடாது, மௌனமாக கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் ரெண்டு சூறாக்களை. அதே போன்று ரசூலுல்லாஹ்வும் சொன்னார்கள், வைதா கரஅ ஃபஅன்சிது, இமாம் உங்களுக்கு ஆக்கப்பட்டதெல்லாம் நீங்கள் அவரை பின்பற்றுவதற்காக. அவர் தக்பீர் சொன்னால் நீங்களும் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்கள், அவர் ஓதினால் நீங்கள் மௌனமாக இருந்து அதை கேட்டுக்கொண்டிருங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். இது ஒரு செய்தி. அடுத்து இந்த வசனத்தின் அடிப்படையிலே குர்ஆன் எங்கு ஓதப்பட்டாலும் நாம் பேசக்கூடாது, வேறு வேலைகளில் நாம் ஈடுபடக்கூடாது, அதை நாம் கேட்க வேண்டும். மௌனமாக இருந்து அந்த குர்ஆனுடைய ஓசையை நாம் கேட்க வேண்டும். இதுதான் இந்த குர்ஆனுடைய கட்டளையாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த கேள்வி எப்படி கேட்கிறாங்கன்னு கேட்டா, இப்ப சுத்தி என்ன செய்யறாங்க, அல் குர்ஆன் ஓதுறாங்க, நாங்க பயான் செஞ்சிட்டு இருக்கிறோம், இது கூடுமா அப்படின்னு கேட்டா, நாங்க மட்டுமல்ல, அந்த குர்ஆன் ஓதப்படுகிறது. ஒரு வீட்டுக்கு விருந்தாளி வந்திருப்பார், இன்னொரு வீட்டுல நோயாளி இருப்பார், நோயாளியை நோய் விசாரிக்க பலர் வந்திருப்பார்கள். இது நாம் நாங்க இங்க இருக்கிற சபையை மட்டும் தான் சிந்திக்கிறோம். இத மாதிரி இந்த இந்த இடத்துக்கு வெளியில இருக்கிற ஒவ்வொருத்தரையும் பற்றி நீங்க சிந்திச்சு பாருங்க. இந்த குர்ஆன் ஓதப்படுகிறது சுற்றி என்ன நிலைமைகளில் எல்லாம் மக்கள் இருப்பார்கள் என்று சிந்தித்து பாருங்க. எல்லோருமே மௌனமாக வாய் மூடி காதை அதற்கு கொடுத்திருந்தால் எப்படி இந்த சமூகத்தில் மற்ற வேலைகளை செய்ய முடியும் என்பதை சிந்தித்து பார்த்து நாங்கள் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இதை பகிரமாக சத்தம் விட்டு நாங்கள் ஓதக்கூடாது. அந்த ஓதுபவர்கள் அதை நிறுத்த வேண்டும்.
அதை எந்த சமூகத்துக்கு மத்தியில் ஓதுகிறோமோ அதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். அதை சத்தமாக வெளியில் ஓதி குர்ஆனை மற்றவர்கள் கேட்காமல் அதை இழிவாக தள்ளிவிடுகின்ற அளவுக்கு நாங்கள் குர்ஆனை ஆக்கிக் கொள்ளக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மற்ற மதங்களை நீங்கள் திட்டாதீர்கள், மற்ற மத தலைவர்களை நீங்கள் திட்டாதீர்கள், அவர்களுடைய மதத்தை திட்டாதீர்கள். ஏன்? நீங்கள் திட்டும் பொழுது அவர்களும் அல்லாஹ்வை திட்டுவார்கள், அல்லாஹ்வை அவர்களும் திட்டுவார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதனால நீங்க அடுத்த மதத்தை திட்ட வேணாம். அப்ப நீங்க இப்படி செய்யறதுனால அல்லாஹ் அவர்கள் திட்டுவார்கள். அப்ப அல்லாஹ்வோட குர்ஆன மற்றவங்களும் இருக்கிறார்கள், நாம் சத்தமிட்டு ஓதுவதனால் அவர்களுக்கு புரியாது. நம்முடைய சகோதரருக்கு சில நேரம் குர்ஆனுடைய ஓசை என்று இனிமையாக கேட்கலாம். மற்ற மாற்று மத சகோதரர்களாக இருந்தால் அது எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். அவர்களுடைய காதுகளுக்கு அது எப்படி போய் சேரும், அவர்கள் எப்படி அதை கேட்பார்கள், அவர்களுக்கு கருத்து விளங்குகிறதா? அப்ப நாம் சிந்திக்க வேண்டும். அந்த குர்ஆனை சத்தமாக இப்படி போடுவது பிழை, இது தவறு என்றுதான் நாங்கள் புரி அப்படி நான் சொல்லிவிட்டேன் என்று மற்றவர்கள் வேற எதுவும் நினைக்க வேண்டாம். மார்க்கத்தின் தீர்வு அதுதான். எந்த ஆலிம்களிடத்திலே நீங்கள் கேட்டாலும் அப்படித்தான் தீர்ப்பு சொல்லுவார்கள். குர்ஆன் ஒரு இடத்தில் ஓதப்பட்டால் அந்த இடத்தில் சுற்றி இருப்பவர்கள் மௌனமாக இருந்து அதை கேட்க வேண்டும். ஒரு ஊரிலே பகிரங்கமாக நாங்கள் சத்தமாக ஓதினால் அந்த ஊரில் இருக்கிற மக்கள் பலவிதமான நிலைமைகளில் இருப்பார்கள். அவர்களால் அதை கேட்க முடியாத நிலைமை இருக்கும். சிலர் முடியாமல் ஓயாமல் கத்தி கொண்டிருக்கிறார்களே என்று கூட சொல்லிவிடக்கூடும். அல் குர்ஆனை இழிவுபடுத்தக்கூடும், அதை கேவலப்படுத்தக்கூடும். ஒரு நோயாளி பக்கத்திலே இருந்தால் அவருக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். இந்த நிலைமைகளை எல்லாம் சிந்தித்து தான் மார்க்கம் சில விடயங்களை முறையாக செய்யுமாறு சொல்லுகிறது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு நபித்தோழரை அழைத்து பக்கத்தில் உட்கார வைத்து அல் குர்ஆனை ஓத சொன்னார்கள். அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். தேவையற்ற முறைகளில் அவைகளை நாங்கள் உயர்த்துவதை குறைத்துக் கொள்ள வேண்டும். தேவையற்ற நிலைகளில் அதை உயர்த்தக்கூடாது. அப்படி உயர்த்துகின்ற பொழுது வெளியில் இருக்கின்ற மற்றவர்களுடைய நிலைமைகளை புரிந்து நாம் செயல்பட வேண்டும். தெளிவாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். எனவே அந்த குர்ஆன் ஓதுபவர்கள் சத்தமாக ஓதுவதை நிறுத்துவதுதான் மிக பொருத்தமானது என்பது என்னுடைய கருத்தாகும். அல்லாஹ் ஆலம். மாதவிடாய் காலத்துல குர்ஆனை தொடலாமா ஓதலாமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. மாதவிடாய் காலத்துல தடுக்கப்பட்ட விஷயத்துல குர்ஆன் ஓதுறது தொடுறது சம்பந்தமான தடை எதுவும் வரல. நேரடியாக எந்த ஒரு குர்ஆன் வசனமும் தொடுறது தடையாக வரல. அதனால அறிஞர்கள் அறிஞர்கள்ட்ட இருந்து கருத்து வேறுபாடு இருக்குது. அந்த ஹதீஸ்கள் வராத காரணத்தினால பொதுப்படையான செய்திகள் நம்ம விளங்கணும், பொதுவான விடயங்களை விளங்கணும். பொதுவான செய்தி என்னன்னு கேட்டா, குர்ஆன் வந்து எல்லோருக்கும் வழிகாட்டியாக வந்தது. குர்ஆனை தொடாம நம்ம என்ன செய்யலாது, படிக்க இயலாது. அல் குர்ஆனை தொடுறதுக்கு எந்த தடையும் ஹதீஸ்கள்ல வரல. சில ஹதீஸ்கள் அறிவிப்புகள் வந்திருக்கு, பலவீனமான அறிவிப்புகள். சஹீஹான எந்த அறிவிப்பும் தடை செஞ்சு வரல. அதனால குர்ஆனை தொடுறது ஓதுறதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது என்கிறது தான் அந்த சரியான தீர்ப்பாக இருக்குது. அல்லாஹ் ஆலம். ஹதீஸ் வரல, வேற தடை தடை செஞ்சு வரல, வந்த ஹதீஸ் வந்து லைஃப் ஆனது.
ஹதீஸ்களை பற்றி அங்கே பேச அங்கே கேள்வி, குர்ஆனுடைய வசனம் இருக்குல்ல, லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹ்ஹரூன் வசனம் இருக்குல்ல, அதை எப்படி விளக்க விளக்கப்படுத்துறாங்கன்னு சொன்னாங்க.
ம் அது அது உலு சம்பந்தமா தானே வரும். அது மாதவிடாய் பத்தி பேசல அது.
இது இது கலந்துதான்.
இல்ல இல்ல, இதுல அவங்க கேள்வி கேட்டுக்கிறாங்க, மாதவிடாய் காலத்தில் குர்ஆனை தொடலாமா ஓதலாம்?
தஹாரத் இல்லை, தஹாரத் இல்லாட்டி போனாக்கா அது அந்த குர்ஆனோட வசனம் வருது, இல்லல் முத்தஹ்ஹரூன் வருது.
அதை அவங்க கேட்டதுக்காக விளங்கப்படுத்துறேன். லாயமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹருன் குர்ஆன்ற வசனம் ஒன்று இருக்குது. அந்த குர்ஆன் சம்பந்தமா யாரும் மாதவிடாய்க்கு பேசல. அதை பத்தி அந்த குர்ஆன் வசனத்தை எதுக்கு பேசுவாங்கன்னு கேட்டா, உது இல்லாம குர்ஆனை தொடலாமா அப்படிங்கிறதுக்கு அந்த ஆயத்தை கொண்டு வருவாங்க. அப்ப லாயமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹருன் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றாங்க. சுத்தமாக்கப்பட்டவர்களை தவிர வேறு எவரும் அந்த குர்ஆனை தொடமாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப சுத்தமாக்கப்பட்டவர்கள் என்கிறது யாரு? நாமெல்லாம் சுத்தமாகிக் கொள்றவர்கள். நமக்கு ஒரு அசுத்தம் வந்தால் அல்லது ஒரு தொடக்கு ஏற்பட்டுட்டால் நாம குளிச்சு சுத்தமாகுவோம். நம்ம சுத்தமாக்கப்படுறதில்லை. சுத்தமாக்கப்பட்டவங்கிறவங்க யாருன்னு கேட்டா மலக்குகள், அல்லாஹ்வினால் தூய்மைப்படுத்தப்பட்டவர்கள். அப்ப அல்லாஹ் அதைத்தான் அந்த வசனத்துல சொல்றான், லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹருன். ஏன்னா அதுக்கு முன்னால தன்சீலும் மின் ரப்பில் ஆலமீன், இந்த குர்ஆன் அல்லாஹ்விடமிருந்து இறக்கப்பட்டது, அது பாதுகாக்கப்பட்ட லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல இருந்தும் உள்ளது என்று சொல்லி போட்டு தான் அல்லாஹ் சொல்றான், லா யமஸ்ஸுஹு, அந்த பாதுகாக்கப்பட்ட லவ்ஹுல் மஹ்ஃபூல் உள்ள குர்ஆனை இல்லல் முத்தஹருன், முத்தஹருன்களை தவிர வேறு யாரும் தொட மாட்டாங்க. இந்த குர்ஆனை எல்லாம் அல்லாஹ் சொல்றான். அந்த குர்ஆன் வசனம் இறங்குற நேரத்தை இப்படி நூல் வடிவில குர்ஆன் இருக்கவும் இல்லை, தொகுக்கப்படலையே. இது வந்து உஸ்மானத்துல காலத்துக்கு பின்னால தொகுக்கப்பட்டது அந்த நூல் வடிவம். அப்புறம் ரசூலுல்லாஹ் காலத்துல அது அந்த குர்ஆன் இறங்குற காலத்துல அப்படி ஒரு நூல் வடிவத்துல அது இருக்கல. ஒரு சில பிரதிகள் இருந்தாலும் இப்படி இருக்கல. அப்ப அந்த வசனம் அதை பத்தி பேசல. அந்த வசனம் எதை சொல்லுதுன்னு கேட்டால், மலக்குகளை தவிர ஷைத்தான்களோ ஜின்களோ அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூலில் இருக்கும் குர்ஆனை தொட மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த குர்ஆனை நேரடியா சொல்லல அல்லாஹ். அதனால குர்ஆனை தொடுறதுல எந்த தடையும் கிடையாது. அதை குர்ஆனை தொடக்கூடாது என்கிற வசனத்துல அது பாவிக்கப்படவும் இல்லை என்கிறத நாங்க புரிஞ்சுக்கொள்ளணும். அப்ப சுத்தமாக்கப்பட்டவர்கள் என்பது மலக்குகள். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
உறவினர்களுக்கு, அதிரைவாசிகளுக்கு என்னுடைய இனிய சலாம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. எல்லாரும் Creativity சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதை தொடர்ந்து பாருங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளுடைய ஊருடைய நல்ல விஷயங்களை வந்து எடுத்து சொல்றதுக்கு ஒரு முன்னாதாரணமாக முன் உதாரணமாக காக்கா இருக்காப்புல. சந்தோஷம்.